ஒரே நைட்டில் பித்த வெடிப்பு சரியாகணுமா? அப்போ நான் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இனி ஆயுசுக்கும் உங்கள் கால்களில் பித்த வெடிப்புங்கிறதே வராது. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ நம்ம கால்களில் இருக்க இது போன்ற பித்த வெடிப்பை எப்படி வீட்டிலையே ஒரே நைட்டில் சரி பண்ணலான்னு பார்க்க போகிறோங்க. நைட்டில் ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சால் போதுங்க. உங்கள் கால்களில் எத்தனை வருஷமாக பித்த வெடிப்பு இருந்தாலும் அது ரொம்ப சுலபமாக போகும். இது ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப இயற்கையான மெத்தடுங்க. எந்த வித பக்க விளைவும் கிடையாது. இதை செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அது எப்படின்னு பார்க்கலாம். பித்த வெடிப்புனாலே கால்களோட பாதத்தில் இந்த மாதிரி பிளந்து இருக்குங்க. இதிலிருந்து நமக்கு ரொம்ப வலி இருக்கும். காலை ஊனும் போதே நமக்கு ரொம்ப ஒரு வலி ஏற்படும். அந்த வெடிப்பு அதிகமான அந்த இடத்துல ரத்தம் கூட வரும். அந்த தோல் ரொம்ப ஹார்டாக இருக்கும். பித்த வெடிப்புக்கு நிறையா காரணம் இருக்குது. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வறட்சி, நம்மளோட வெயிட் திடீர்னு அதிகமாகிறது, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பித்தம், இந்த மாதிரி நிறைய காரணம் சொல்லலாம். உங்கள் உடம்பு ரொம்ப ட்ரை ஆகுதுனாலோ, உங்களுக்கு ஸ்கின் ட்ரையான ஸ்கின்னுனாலோ, தோல் இந்த மாதிரி வெடிக்குதுனாலோ நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய காய்கறிகள் சாப்பிடணும், கீரை வகைகள் சாப்பிடுங்க. இது போல் செய்யும்போது உடம்புல ஏற்படக்கூடிய அந்த வறட்சி, டீஹைட்ரேஷன் சரியாகும். இப்போ நம்ம தோலில் இந்த மாதிரி வெடிப்பு இருக்குது, கால் பாதத்தில் இந்த மாதிரி அதிக அளவு வெடிப்பு இருக்குதுன்னா அதை நம்ம வீட்டில் இந்த மெத்தடில் சரி பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதில் இருக்கிற மண் எதுவும் இல்லாதவாறு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேரட் சீவுறதில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கோட தோலை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே தாங்க சீவணும். இது நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம் கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சீவி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இதை ரெண்டு விதமாக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் சொல்கிறேன், இந்த மெத்தடில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா துருவி எடுத்த பிறகு இந்த உருளைக்கிழங்குலேருந்து சாறு தான் நமக்கு தேவை. அந்த சாறை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்த துருவலை உங்கள் கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்த இந்த உருளைக்கிழங்கை நல்லா இது போல் பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா இதிலிருந்து சாறு கிடைக்கும். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. வெறும் உருளைக்கிழங்கை சீவிட்டு இது போல் சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஏன் சேர்க்குறோன்னா இது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹைட்ரேஷனை கொடுக்கும். ஸ்கின் வறண்டு போகாமலும் நல்லா மாய்ஸ்சரைஸாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸ்கின் நல்லா சாஃப்டாகவும் மாற்றி கொடுக்கும். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் எல்லாமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இது பிழிஞ்சு எடுத்த பிறகு இந்த உருளைக்கிழங்குலேருந்து எடுத்த சக்கையை தூக்கி போடாதீங்க, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணுவோம். முதல்ல உருளைக்கிழங்கு சக்கையை தான் பயன்படுத்த போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்க.
இப்போ இந்த தண்ணியில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கோட சக்கையை அப்படியே போட்டுக்கோங்க. என்னதான் நம்ம ஜூஸ் பிழிஞ்சிருந்தாலும் இந்த உருளைக்கிழங்கு சக்கையிலையும் கொஞ்சம் சத்து இருக்குங்க. அதை தண்ணியில் போடும்போது முழுசாக அது தண்ணியில் இறங்கும். ரெண்டாவதாக சேர்க்கக்கூடிய பொருள், இது உங்ககிட்ட இலையாக கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்துங்க. என்கிட்ட இலை இல்லை, அதனால் நான் இந்த பொடி சேர்த்துருக்கேன். அது என்னன்னா வேப்பிலை. வேப்பிலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா அது போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாங்க. அது இல்லாத காரணத்தால் நான் பொடி சேர்த்துருக்கேன். இது கூட எலுமிச்சை பழம் ஒரு பாதி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம போட்டிருக்க வேப்பிலை, அந்த உருளைக்கிழங்கு தோல் இதெல்லாம் நல்லா கொதித்து அதோட சாறு தண்ணியில் இறங்கும். தண்ணி கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இனிமே நான் சொல்ல போகிற ஐடியாவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நல்லா கொதிக்க வச்ச இந்த தண்ணியை இந்த மாதிரி அகலமான டப்பில் சேர்க்க போகிறோம். இந்த டப்பில் நான் ஏற்கனவே கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியில் இந்த சூடான தண்ணி சேர்க்கும் போது இந்த தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்குங்க. அதுக்காக தான் இது போல் சேர்க்குறோம். இந்த தண்ணியில் நம்ம போட்ட எலுமிச்சை பழத்தை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம பின்னாடி யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் உங்களோட ரெண்டு கால்களையும் வச்சிடுங்கங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம். உங்களோட கால்களுக்கு எந்த அளவு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவு வச்சுக்கலாம். நல்லா உங்கள் கால்களை இந்த தண்ணியில் ஊற விடுங்க. இந்த தண்ணியோட சூடு குறையிற வரையும் உங்கள் கால்கள் இதிலே இருக்கணுங்க. நம்ம போட்டிருக்க வேப்பிலை, மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம கால்களில் இருக்கிற அந்த கிருமியை போக வைக்கும். கால்களில் இருக்கிற அந்த காயத்தை நல்லாவே குணப்படுத்தும். உருளைக்கிழங்கு, எலுமிச்சை பழமெல்லாம் நம்ம ஸ்கின்னை நல்லா ரிப்பேர் பண்ணும். ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ், இம்ப்யூரிட்டிஸ், அந்த அழுக்கு எல்லாம் போய் நமக்கு க்ளீனாக இருக்குங்க. இதனால தான் இந்த 4 பொருட்களையும் இதில் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம ரெண்டாவது மெத்தடு செய்யலாம். இதை செய்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த potato ஜூஸ் எடுத்திருக்க, அது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட உங்ககிட்ட வேப்பிலை பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நான் இதை சேர்த்த பிறகு நல்லா இதை பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த பேஸ்ட் ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. கால்களை தண்ணியில் ஊற வச்ச பிறகு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அந்த தோல் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். அப்படி அந்த தோல் சாஃப்டாக இருக்கிற டைமில் இந்த க்ரீமையும் நம்ம அப்ளை பண்ணணும். இந்த க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்கு தண்ணியில் போட்ட அந்த எலுமிச்சை பழத்தோல் எடுத்திருக்கேன். அதை பயன்படுத்தி இது போல் உங்கள் கால் பாதத்தில் வெடிப்பு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணும்போது ஸ்கின்ல இன்னுமே நல்லா அப்சர்வ் ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ண பிறகு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க.
மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விடுங்கங்க. இது உங்கள் காலோட பாதத்துக்கு மட்டும் இல்லை, காலோட மேல் சைடில் நகை இடுக்கலன்னு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். சில பேருக்கு அடிக்கடி நகை சொத்தை வரும், நகம் அடிக்கடி உடஞ்சி போயிடும். அப்படிப்பட்டவங்க நகை இடுக்கில் அடிக்கடி வலி ஏற்படுறவங்க இதை ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து தண்ணியிலே வேலை செய்கிறவங்களுக்கு நகத்தில் அழுக்கெல்லாம் சேர்ந்துட்டு வலி ஏற்படும். அப்படிப்பட்டவங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம கால்களை ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தா வெடிப்பு இருந்த தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் அப்படியே கடினமாக ஹார்டாக இருந்த தோல் இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த டைமில் இது போல் காகித பேப்பர் பயன்படுத்தி அதை தேய்ச்சி கொடுங்க. இந்த பேப்பர் பயன்படுத்தி தேய்க்கும் போது அந்த டெட் செல்ஸ், அந்த ஹார்டான தோல் எல்லாமே ரொம்ப சுலபமாக உதிர்ந்து விழுந்துடுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவு வந்திருக்குன்னு. இதை நான் 2 கால்லையும் இந்த மெத்தடில் தேய்ச்சிக்கிறேன். இதை ஒரு டிவி பார்த்துக்கிட்டே ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களே பாருங்கள், காலில் இப்போ வெடிப்பு இருந்த தடமே தெரியல. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா இதுவரையும் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தோலில் இருக்கிற அந்த வெடிப்பெல்லாம் போன பிறகு கண்டிப்பாக நம்ம தோலை மாய்ஸ்சரைஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இனி லைஃப்பில் இந்த வெடிப்பே வராமல் இருக்கிறதுக்கு சின்ன கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சூடான தேங்காய் எண்ணெயில் நம்ம வீட்டில் சளி பிரச்சனைக்கு vicks பயன்படுத்துவோம். அப்படி இருக்கிற vicks எடுத்துக்கோங்க. இந்த விக்ஸில் கற்பூரம், மென்தால்னு ஒரு சில பொருட்கள் இருக்குது. வெறும் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதை விட இந்த மாதிரி vicks பயன்படுத்தும் போது இதில் இருக்கிற பொருட்கள்னால நம்ம காலில் பித்த வெடிப்புங்கிறது லைஃப்பில் வராது. ஸ்கின்ல எந்தவித இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த vicks ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை சூடான எண்ணெயில் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் போல் மாறிடும். இதை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் நீங்கள் நைட்டில் தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி உங்கள் கால்களில் இதை நீங்கள் பூசி விடு. இப்போ நம்ம காலில் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். நல்லா க்ளீன் பண்ண பிறகு இதை கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் உங்கள் கால்களில் பித்த வெடிப்பு வராமல் இருக்க இதை நீங்கள் 2 நாள் 3 நாளைக்கு ஒரு முறை உங்கள் கால் இதை பூசி கொடுங்க. இதை பூசுறதுனால உங்கள் கால்களில் லைஃப் லாங் பித்த வெடிப்புங்கிறது வராது. உங்கள் கால் பாதம் எப்பயுமே மென்மையாக இருக்குங்க. குழந்தைங்களோட பாதம் போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.